தாமரை மலர்களால் சூழப்பட்ட ஒரு மிகப்பெரிய குளம். இந்த குளத்தோட ஒரு கரையில முற்கால பாண்டியர்கள் வழிபட்ட, சொல்லப்போனா ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமையான சிவலிங்கமும் நந்தியம்பெருமானும் எந்தவித பூஜையும் இல்லாம வெட்ட வெளியில இருக்குதுங்க. பல தலைமுறைகளா இந்த சுவாமி வெட்ட வெளியில எந்தவித பூஜையும் இல்லாம தாங்க இருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு சுவாமிக்கு இன்னைக்கு நேரம் வந்தது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன் அப்படின்னா இங்க உள்ள ஊர் இளைஞர்கள் இன்னைக்கு முன்னாடி நின்று இந்த சுவாமியை எப்படியாவது மீட்டு மறுபடியும் வழிபாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு முயற்சி பண்ணாங்க. அந்த முயற்சிக்கு நம்மளை அழைத்தாங்க. இந்த சுவாமியை முதல்ல வந்து நமக்கு தெரியப்படுத்தினது தொல்லியல் ஆய்வாளர் ஸ்ரீதர் ஐயா. அதற்கப்புறம் கோவை அரண்பணி அறக்கட்டளை திரு சிவசங்கர் ஐயாவும் தான் இதை தெரியப்படுத்தினது. அதுக்கடுத்து நாம் அங்கே நேரில் போய் ஊர் மக்கள் ஒத்துழைப்போட நாம இந்த சுவாமியை கூடிய விரைவில் வழிபாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு நிலைமையை வந்து ஏற்படுத்த போகிறோம். இது வந்து கோவை அரண்பணி அறக்கட்டளை, Ariyatha Aalayangal மற்றும் சிவசொந்தங்கள் எல்லாருமே இணைந்து அதிகபட்சம் இந்த வருகிற மாதத்தில் வந்து நாம் அந்த திருப்பணிக்கு ஒரு தேதி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோங்க. கூடிய விரைவில் வந்து திருப்பணி என்னைக்கு அப்படின்ற தேதியும் அறிவிக்கப்படும். நீங்களே யோசிச்சு பாருங்க, எவ்வளவு நாட்களுக்கு பிறகு சுவாமி மறுபடியும் அரியணையில் ஏற போறாரு அப்படின்னு பாருங்க. இளைஞர்களால் எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு பேசக்கூடியவங்க மத்தியில இந்த ஊர் இளைஞர்கள் ரொம்பவுமே வித்தியாசமானவங்க. ஏன்னா இந்த சாமியை முன்னெடுத்து வெளியே கொண்டு வரதுக்கு காரணமே இளைஞர்கள் தான். வாய்ப்பு இருந்தால் அந்த இளைஞர்களை கமாண்டில் வாழ்த்துங்க. இந்த ஊர் எங்கே இருக்கு அப்படின்னா நம்ம விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா முஷ்டக்குறிச்சி அப்படின்ற கிராமத்தில் தாங்க இருக்கு. இந்த பாதை வழியை தான் நீங்கள் கல்விமடை சிவன் கோவிலுக்கு போவீங்க. வாய்ப்பு இருந்துச்சுன்னா நேரில் கூட போய் பாருங்க. கூடிய விரைவில் திருப்பணி தேதி அறிவிக்கப்படும். முடிந்த அளவு இந்த காணொலியை ஷேர் பண்ணி இவ்வளவு நாட்களுக்கு பிறகு சாமி வெளியில வராரு அப்படின்ற விஷயத்த சிவசொந்தங்களுக்கு தெரியப்படுத்துங்க.